நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது டிஆர்பி மதுரை டிஸ்ட்ரிக்டான கட் ஆஃப் மார்க் தான். ஸோ ஒரு ஒரு மாவட்டத்திற்கும் கட் ஆஃப் மார்க் அப்படின்றது பார்த்துக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இப்போ மதுரை மாவட்டத்திற்கான கட் ஆஃப் இந்த வீடியோவிலேயே இன்னும் ஒரு ரெண்டு மூன்று டிஸ்ட்ரிக்டான கட் ஆஃப் அப்படின்றத பார்த்துருவோம். First general category one forty plus அப்படின்றது வந்து இங்கே வரும். இதில் வந்துட்டு ஒரு சில வேக்கண்ட், அதாவது லோ விஷன், நீங்கள் வந்து டிசபிள்டு கேட்டகிரியில் லோ விஷன் அல்லது locomotor disability, hard and hearing, காது வந்து குறைபாடு, கண் குறைபாடு, இந்த மாதிரி இருக்கிற கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னா மட்டும் போதும். மதுரையில் அப்ளிகேஷன் போட்டால் மட்டுமே போதும், அந்த வேலை வந்து உங்களுக்கு தான். அதை வந்து தெரிஞ்சுக்க. நீங்கள் மார்க் எடுக்கணும் எடுக்க வேணாம் அப்படின்ற அவசியமெல்லாம் இங்கே கிடையாது. இந்த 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 இதில் வர்றவங்க மட்டும் சொல்கிறேன். ஜென்ரல் கேட்டகிரியில் இந்த மாதிரி ஹார்ட் அண்ட் ஹியரிங்கு, கண் பார்வை, காது குறைபாடு, இந்த மாதிரி மாற்றுத்திறனாளிகளில் ஏதோ ஒரு சர்டிஃபிகேட்டை வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அறுபது கொஷினோ எழுபது கொஷினோ எத்தனை கொஷின் போட்டிருந்தாலும் அது வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்குது. அந்தளவுக்கு லோ மார்க் வரும் அப்படின்றத சொல்கிறோம். அடுத்து வந்து பிசி. ஸோ பிசிக்கு பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸ்ஸு, எம்பிசிக்கு பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி ப்ளஸ் வரும், எஸ்சிக்கு one thirty plus mark, S C A one twenty plus வரும், எஸ்டிக்கு ஒன் டென் ப்ளஸ் இந்த ரேஞ்சில் வந்து வரும். ஸோ இது வந்து கொடுத்துருக்குற மார்க். இதே போல் எந்த கேட்டகிரியில் லோக்கோமோட்டர் டிசபிலிட்டியாக நீங்கள் இருந்தாலும், லோகோ அதாவது லோக்கோமோட்டர் கிடையாது, L V low vision and hard of hearing, காது வந்து குறைபாடு இருக்கிறது, கண் குறைபாடு இருக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கான வேக்கனில் நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் மார்க் வந்து இப்போ இவ்வளோ எடுக்கணும், நூறு எடுக்கணும், நூற்றம்பது எடுக்கணும்லாம் கிடையாது. கொஷின்ஸ் அப்ளிகேஷன் போட்டிருக்கீங்களா, ஜாப் உங்களுக்கு தான். நீங்கள் என்ன மார்க் எடுத்தாலும் சரி. ஆனால் ஒரே விஷயம், தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் பாஸ் ஆகிருக்கணும். இதில் பாஸ் ஆனால் மட்டும்தான் வேலை, அதை தெரிஞ்சுக்கிங்க. ஸோ இதில் பாஸ் ஆகிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜாப் அப்படின்றது கிடச்சிரும். அடுத்த டிஸ்ட்ரிக்கான வீடியோ பார்த்துருவோம். ஸோ இப்போ வந்து நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக், அதில் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த நாகப்பட்டினத்தில் எஸ்சிஏ கேண்டிடேட்ஸ் யாராவது அப்ளிகேஷன் போட்டிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு இந்த ஊரில் வேக்கண்டே இல்லை அப்படின்றத தெரிஞ்சுக்கிங்க. நீங்கள் வந்து ஜென்ரல் கோட்டாவில் மட்டும்தான் போக முடியும். ஸோ எஸ்சிஏ யாராவது அப்ளிகேஷன் போட்டிருந்தீங்க அப்படின்னா சுத்தமாக வேக்கண்ட் கிடையாது. இப்போ வந்து general quota one thirty five plus அப்படின்றது வரும். அடுத்து B C one twenty five, M B C நூற்றி பதினஞ்சு, எஸ்சி கேட்டகிரி நூற்றி அஞ்சு ப்ளஸ் மார்க் வரும். எஸ்டி கேட்டகிரி தொண்ணூறு ப்ளஸ் மார்க். ஸோ இந்த ரேஞ்சில் தான் கட் ஆஃப் அப்படின்றது இந்த மாவட்டத்தில் நிர்ணயிக்கப்படும். இதிலேருந்து நம்ம சொன்ன மாதிரி தான் சேம் அதே தான். வேறு ஏதாவது மாற்றுத்திறனாளிகளோ இல்லை வேறு ஏதாவது முன்னாள் இராணுவத்தினர் இந்த மாதிரி ஏதாவது இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப கம்மியான மார்க்குக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்குது. ஸோ அடுத்தடுத்த வீடியோக்களில் கட் ஆஃப் மார்க் அடுத்து அப்படியே அடுத்த வீடியோவில் பார்த்துருவோம். Thank you.